சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்கள் எதிர்க்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கிறத பல விஷயமா பல பேர் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அது வந்து டிஎம்கே வந்து காசு கொடுத்து தான் வந்து சீமான் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விதமான பார்வை இருக்குது. என்னோட பார்வை என்ன அப்படிங்கிறத நான் வந்து சொல்றேன் அப்படின்னா, சீமான் அவர்களுக்கு வந்து அரசியல் என்ன அப்படின்னா, யார் புதுசாக வராங்களோ அவங்க எதிர்க்கிறது அவருடைய பாலிடிக்ஸ். ஏற்கனவே என்ன பண்ணுவாருன்னா, அப்போ சீமான் அவர்கள் முத முதல்ல அரசியலுக்குள்ள வந்த டைம்ல ஏடிஎம்கே டிஎம்கே அப்படிங்கிற ரெண்டு கட்சி இருந்துச்சு. அந்த கட்சியில வந்து டிஎம்கே தான் எதிர்க்கணும் அப்படிங்கிற அஜெண்டால் தான் அவர் வேலை செஞ்சாரு. அதுக்கு முன்னாடி வந்து தேமுதிகவுக்கு வந்து அவர் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி ஆஹ் நம்மளுடைய ஏடிஎம்கேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. இந்த எல்லா கட்சிகளையும் தாண்டி வந்ததுக்கு பிறகு அதுலேருந்து பிரிஞ்சு வந்து தன்னுடைய கட்சி இவர் தான் வந்து தலைமை ஒருங்கு ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு ஒரு கட்சிக்குள்ள வந்தவுடனே ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாத்தையும் மொத்தமாக எதிர்க்க ஆரம்பிச்சாப்புல. அப்போ நடுவில் ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்குள்ள வராருன்னு சொன்னோடனே பயங்கரமாக அவர் எதிர்த்தாப்புல. அப்புறம் அவர் வரல அப்படின்னு சொல்லி வந்து அரசியலுக்குள்ள இருந்து விலகின பிறகு, உடல்நிலை காரணமாக விலகின பிறகு அதுக்கப்புறம் என்ன ஆரம்பிச்சாரு, இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வராரு அப்படின்னு அவருக்கும் அந்த தமிழ் தேசியம் அப்படிங்கிற கொள்கைக்குள்ள வரல அப்படிங்கிறவொடனே கடு அவருக்கு வந்து காண்டாயிடுச்சு. ப்ளஸ் விஜய் அவர்கள் என்ன விஷயம் பண்ணிட்டாருன்னா, முத முதல்ல வந்து அவர் மேடை போடும்போது ஃபர்ஸ்ட் மாநாடு போட்டாப்புல இல்லை, அந்த மேடைக்கான கண்டென்ட்லாம் வந்து சீமான்ட்ட வாங்கிட்டு அப்புறம் சீமானே வந்து கலாய்க்கிற மாதிரி அந்த மேடையில் பேசினோடனே அவருக்கு மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஹர்ட்டிங் ஆயிடுச்சு. ப்ளஸ் இந்த ஏற்கனவே டிஎம்கே அப்படிங்கிற கட்சியும் சரி ஏடிஎம்கே அப்படிங்கிற கட்சியுமே அந்த அஜெண்டால் தான் வேலை செஞ்சிருக்காங்க. அதாவது திராவிடம் அப்படிங்கிற சித்தாந்தத்துக்குள்ள தான் வேலை செஞ்சிருக்காங்க. அந்த சித்தாந்தத்தை தாண்டி ஒரு புது சித்தாந்தத்தை வந்து விதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசியங்கிறது பழைய சித்தாந்தம் தான். பட் ஆனால் அது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறது பல பேருக்கு தெரியும். இருந்தாலும் அதுக்கான ஒரு ஸ்பேஸ் கிடைக்கணும் அப்படின்னு இவர் ஓடிட்டு இருக்கிறார். அந்த இடத்துக்குள்ள விஜய் அவர்கள் உள்ள வரல அப்படிங்கிறது தான் பிரச்சனையே. எப்படி வந்து அவர் வந்து அஞ்சலி அம்மாளா இருக்கட்டும், அதே மாதிரி நம்மளுடைய அம்பேத்கராக இருக்கட்டும், அதே மாதிரி காமராஜராக இருக்கட்டும், பெரியாராக இருக்கட்டும், இவங்களெல்லாம் வந்து தலைவரை எடுத்துக்கிட்ட மாதிரி தமிழ் தேசியத்துக்குன்னு ஒரு தலைவரை போட்டு அதையும் நான் வந்து ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ள விஜய் அவர்கள் வந்து செயல்பட்டிருந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு இடத்த நோக்கி நகர்ந்திருக்க முடியும். ஆனால் விஜய் அவர்களுக்கு அது பாலிடிக்ஸ் கிடையாது. தமிழ்நாட்டுக்குள்ள திராவிட கட்சிகள் மட்டும்தான் ஜெயிக்க முடியும், திராவிட சித்தாந்தம் வச்சிருக்கவங்க தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வந்து ஆல்ரெடி உருவாக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்ச திராவிட சித்தாந்தம் அப்படிங்கிற சித்தாந்தத்தை தாண்டி ஒரு வார்த்தை மிக அழுத்தமாக வந்து பேசப்பட்டுச்சுன்னா அது ரஜினி சார் யூஸ் பண்ண அந்த ஆன்மீக அரசியல் அப்படிங்கிற வார்த்தை. அது வந்து அவங்கள பயங்கரமான ஒரு விஷயத்தை வந்து பெயின்ஃபுல்லான ஒரு இடத்த நோக்கி நகர்த்துச்சு. ஏன்னா அந்த வார்த்தை வந்து புதுசாக இருந்துச்சு, டக்குன்னு வந்து அது ரீச் ஆகிற மாதிரியான வார்த்தை இருந்தது. அது பிஜேபி கூட ரொம்ப ஈஸியாக லிங்க் பண்ண மாதிரி சில விஷயங்கள் வந்துச்சு. அதாவது இந்துத்துவம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக எண்பத்தஞ்சு சதவீத மக்களுடைய கடவுள் நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயத்த ரொம்ப ஆரோக்கியமான இடத்தை நோக்கி வந்து நகர்த்துற மாதிரி ஒரு வார்த்தையாக இருந்துச்சு ஆன்மீக அரசியல் அப்படிங்கிற வார்த்தை. அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை வந்து விஜய் அவர்கள் பிடிக்கல. இவர் வந்து ஒரு அரசியல் வந்து நான் என்ன அரசியலை செய்ய போறேன் அப்படிங்கிற அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த திராவிட மாடல் அப்படிங்கிற வார்த்தையை வந்து ஸ்டாலின் அவர்கள் பயன்படுத்துறாங்கன்னா அந்த திராவிட மாடல் அப்படிங்கிற வார்த்தையை வந்து புதுமையான ஒரு வார்த்தை அரசியலுக்கு. அது வந்து ஒவ்வொரு வாட்டியும் பேச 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 அது நடக்குதோ இல்லையோ, அந்த மாதிரி திராவிட மாடல் இருக்குதோ இல்லையோ, அது மக்கள் மத்தியில் ஒரு இம்பாக்டை உருவாக்கும். அந்த மாதிரியான இடத்தை நோக்கி வந்து விஜய் அவர்கள் அவருடைய அரசியலை ஒரு வார்த்தைக்குள்ள சொல்ல முடியல. ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அந்த படத்துக்கு ஒரு டைட்டில் இருக்கிற மாதிரி இவரோட அரசியலுக்குன்னு ஒரு டைட்டில் இருக்கு. உங்க விஜய் நான் வரேன் அப்படிங்கிற அந்த நான் வரேன் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குள்ளதான் விஜய் அவர்கள் நிற்கிறாரே தவிர அதை தாண்டி மிகப்பெரிய ஒரு இடத்தை நோக்கி அவருடைய அரசியல் நகரம் மாதிரி ஒரு தோற்றம் உருவாகலை. அதனால தான் விஜய் அவர்களால் பெரிய அளவுக்கு சைன் ஆக முடியல அப்படிங்கிறது தான் இங்க மிகப்பெரிய பிரச்சனை. மக்களை கூட்டுறாரு. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஒரு மாநாட்டை வந்து கூட திருச்சியில கூட்டின கூட்டம் வந்து நாகப்பட்டினத்துல வரல, இதுக்கு அதுக்கப்புறம் மற்ற இடத்துக்கு போக போறாரு. இன்னும் பன்னெண்டு வாரங்கள் இருக்கு. இந்த பன்னெண்டு வாரங்கள்ல இதே மாதிரி கூட்டம் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் மட்டும் கூட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது அரசியல் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது அப்படிங்கிறது விஜய் அவர்கள் எப்போ உணர்வார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசியலில் சீமான் மாதிரியான ஆட்கள் எப்படிப்பட்ட ஆட்கள்னா அவருக்குன்னு ஒரு அஜெண்டா இருக்குது, ஒரு அரசியல் இருக்குது. அந்த அரசியலுக்குள்ள புதுசாக வரவங்களை எதிர்த்தோம்னா தான் நமக்கான விசிபிலிட்டி கிடைக்கும். அவங்க வந்து எதிர்ப்பு, அதாவது புதுசாக இப்போ விஜய் அவர்கள் வராருன்னா ஒரு டிஎம்கேயோட எதிர்ப்பு ஓட்டாக இருக்கட்டும், தலித் சம்மந்தப்பட்ட ஓட்டுகளாக இருக்கட்டும், சிறுபான்மையினர் அவங்களுடைய ஓட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவர் கண்டிப்பாக பிரிப்பாப்புல. ஏடிஎம்கேக்குள்ள இருக்கிற ஓட்டை வந்து பிரிப்பாப்புல, டிஎம்கேக்குள்ள இருக்கிற ஓட்டு சில ஓட்டுகள் வந்து பிரியும். ஸோ அந்த ஓட்டை அவங்க பிரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அவங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும். அப்போ டிவிகேங்கிற கட்சிக்கு வந்து என்டிகே அப்படிங்கிற கட்சி வந்து ஈக்குவலாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்குனா சீமான் அவர்களுடைய அந்த ஃபேமை அவர் மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ அவரும் ஒரு சக போட்டியாளராக இருக்கார் இந்த அரசியலுக்குள்ள அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி நகர்த்த முடியும். சித்தாந்த ரீதியாக அதே மாதிரி அரசியல் ரீதியாக சீமான் அவர்கள் விஜய் அவர்களுக்கு அரசியல் மூத்தவர் தான். ஆனால் ஃபேம் அப்படிங்கிற இடத்துக்குள்ள விஜய் அவர்களுக்கு வந்து சீமான் அவர்கள் அளவுக்கு பேசக்கூடிய திறமை இருந்துச்சுன்னா, இந்த கதை விடுறது அது இதுலாம் இருந்துட்டு போதும், ஆனால் பேசுகிற அந்த தன்மை மட்டும் இருந்துச்சுன்னா விஜய் அவர்கள் சீமான் அவர்கள் மட்டும் இல்லை தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிடலாம். பட் ஆனால் விஜய் அவர்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பின்னடைவான விஷயம் அப்படிங்கிறது அவருடைய பேச்சு திறமை மட்டும்தான். அவர் இதுக்கு இத்தனை வருஷத்துல நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும். அவர் வந்து எப்படி சொல்றாருன்னா, முத முதல்ல ஒரு மேடை ஏறினோம்னா, இப்போ ஒரு மேடையில் போய் இப்போ பேச்சு போட்டியில் பேசினோம்னா அந்த ஒரு மேடையில் மட்டும் கவர்ந்தா போதும் அப்படின்னு சொல்லி வந்து பேசுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் டாபிக் மட்டும் இப்போதைக்கு கவர் பண்ணிட்டு இருக்காரு. இதை தாண்டி விஜய் அவர்கள் வந்து அழுத்தமான சில விஷயங்கள் பண்ணாதான் அவரால் ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிறதா மறுக்கப்பட முடியாத உண்மை. இது ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்காதீங்க, ஏற்றுக்காதவங்க போயிட்டே இருக்க வேண்டியதுதான். சீமான் அவர்கள், அதே மாதிரி வந்து திருமாவளவன் அவர்கள், ராமதாஸ் அவர்கள், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக அஜெண்டாவில் சுற்றி இருக்காங்களே, இவங்க எத்தனை பேரையுமே அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான அரசியலை பண்ணால் மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள ஒரு ஷேக்கை வந்து உருவாக்க முடியும். வெறும் பெரிய கட்சிகளை எதிர்த்துட்டா நம்மளும் பெரிய கட்சியாக தெரியும் அப்படின்னு நம்பிக்கிட்டு வந்து விஜய் அவர்கள் செயல்பட்டு இருக்கிறதா அவருக்கு இந்த அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து கை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து உருவாக்கியிருக்கு. இதே ரேஞ்சில் போயிட்டு இருந்தால் கொஞ்சம் அவருடைய ரசிகர்களை திருப்திப்படுத்திடலாம். இளைஞர்கள் கொஞ்சம் இளைஞர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்களா, அவங்கெல்லாம் கொஞ்சம் ஓட்டு போடுவாங்களே தவிர அதை தாண்டி ஒரு அற்புதமான இடத்தை நோக்கி, ஆழமான அரசியலுக்குள்ளான இடத்தை நோக்கி வந்து விஜய் அவர்கள் நகர முடியாது. சீக்கிரம் அதை வந்து அவர் பண்பட்டு வருவார் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிற தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.